சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க நிறைய கன்சல்டேஷன்ல நீங்க கொடுக்குற கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்து இந்த கர்மா இருக்கிறவங்க இந்தந்த ஃபீல்டுல இருந்து தான் வரன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா மக்கள் உங்ககிட்ட கிளைண்ட் என்ன கேட்பாங்கன்னா, இந்த நட்சத்திரத்தை வருவாங்களா, எந்த நட்சத்திரம் நீங்க குறிச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
ஆனா அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு கரெக்டா பார்க்க தெரியாது. ஏன்னா அவங்க ராசி நட்சத்திரம் மட்டும் பார்ப்பாங்க.
ம்
லக்னம் நின்ற புள்ளி, லக்னாதிபதி நின்ற புள்ளி அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்
இப்போ ஜென்ரலா உங்களை ஃபாலோ பண்ற சில ஆடியன்ஸ்க்கு வந்து அதெல்லாம் புரியும், அந்த லக்ன புள்ளி தெரியும் அதெல்லாம்.
ஆ
இப்போ அவங்கள மாதிரி ஆட்களுக்கு ஈஸியா அந்த திருமண கொடுப்பினை செலக்ட் பண்றதுக்கான கைடன்ஸ் கொடுக்க முடியுங்களா?
ஆ அருமையான கேள்வி. ஆனா இதுல நான் வந்து ஏன் அது வந்து கன்சல்டேஷன் பண்ற மக்களுக்கு நம்ம சொல்றது இல்லை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு முதல்ல ஜாதகம் எப்படி பார்க்கணும்னு தெரியாது இல்லையா?
ஆமா
ஆமா. இப்போ ஆஹ் ஒரு ஒரு ஜாதகத்தை கையில எடுத்து உங்களுக்கு கண்டிப்பா மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து வரன் வருவாங்க, இல்ல மெடிக்கல் ஃபீல்ட்ல இந்த குறிப்பிட்ட பிரிவுல இருந்து வரன் வருவாங்க, இன்ஜினியரிங்ல இருந்து வருவாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருந்து வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்றது ஈஸி.
ஆமா.
அதை வந்து அவங்க தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா தொழிலை வச்சு ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா என்னென்ன மாதிரியான ஜாதக அமைப்புல இருந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து ஜோதிடத்தை பத்தின ஒரு அடிப்படை புரிதல் இருக்கவங்களுக்கு தானே அது புரியும், பொதுவான மக்களுக்கு அது புரியாது இல்லையா? அதனாலதான் அதை வந்து நம்ம கன்சல்டேஷன்ல சொல்றது இல்லை.
ஓகே.
ஆனா திருமண பொருத்தத்துல நம்ம அதை செக் பண்ணிடுவோம். அது உங்களுக்கு தெரியாது இல்லை, நம்ம கர்ம பதிவு செக் பண்ணும்போது டிஃபால்ட்டா எல்லா பன்னெண்டு பாவமும் பன்னெண்டு பாவமும் நம்ம வந்து செக் பண்ணிடுவோம். ஆனா நம்ம கிளாஸாஸ் எடுக்கும் பொழுது இந்த சூட்சமத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம் இல்லைங்களா? நம்ம யூடியூப்லயே நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ஆமா.
இப்ப நம்ம இங்க ஷேர் பண்ற இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் யூடியூப் வரலாறுல இந்த ஒரு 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 கிளாஸ்ல சொல்லி கொடுக்குற விஷயத்த வந்து ஃப்ரீயா வந்து யூடியூப்ல பொதுவா யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தகவலை நம்ம வந்து இப்ப வந்து யூடியூப்ல நம்ம வந்து இது ஷேர் பண்றோம்.
ஓகே.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் எடுத்துங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ரேண்டமா ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் எடுத்துங்க.
ஓகே.
அந்த நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் இவர் ஆணா இருந்தா மனைவி, கரெக்டுங்களா? அது வந்து எந்த பாலினத்தவராக இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் வரக்கூடிய ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப் என்ன மாதிரியான நட்சத்திரம், என்ன மாதிரியான கிரக சேர்க்கை, என்ன மாதிரியான பாவ சேர்க்கை, இந்த காம்பினேஷன்ல என்ன மாதிரியான வீடு இந்த காம்பினேஷன்ல வருவாங்க அப்படின்றத பத்தி நம்ம வந்து டீட்டெயிலா பாத்துருவோம். இப்ப உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒருத்தர் வந்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, மகர ராசி. சும்மா ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கான இப்ப நான் சொல்றேன்.
ஓகே.
மகர ராசி திருவோண நட்சத்திரம், அதுல பிறந்தவங்களுக்கு நேரா ஏழாம் பாவம் தான் நம்ம கணவர் வீடு, ஓகேங்களா?
ஆமா.
அவங்க லக்னம் எப்படி வேணா இருக்கட்டும், அவங்க லக்னாதிபதி எங்க வேணாலும் இருக்கட்டும், ஆனா ராசி நட்சத்திரம் மகர ராசி திருவோண நட்சத்திரம், கரெக்டுங்களா? அதற்கு நேர் எதிர்பாவம் வந்து கணவனுடைய வீடு எது? கடகம். ஓகே, கடகத்துக்குள்ள இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு வருது. என்ன ரெண்டு வருது? பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வருது, ஆயில்யம் ஒண்ணு ரெண்டு வருது, கரெக்டுங்களா?
ஆமா.
பூச நட்சத்திரம் என்ன கர்மா?
ராகு கர்மம்,
ராகு கர்மா. நீங்களே சொல்லுங்க, ஆயில்ய நட்சத்திரம் என்ன கர்மா?
சூரியன் கர்மம்.
சூரியன் கர்மா. அப்ப ரெண்டு கர்மா வந்துருச்சுங்களா?
ஓகே.
ஒண்ணு ராகு கர்மா வந்துருச்சுமா, இன்னொன்னு சூரியன் கர்மா வந்துருச்சு. இப்ப சொல்லுங்க, இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க எத்தனை லட்சம் பேர் இப்ப இந்த ப்ரோக்ராம் பார்க்க போறாங்க? எத்தனை கோடி பேர் இருப்பாங்க?
எத்தனை கோடி பேர் இருந்தாலும் அவங்களுக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி ராகு சூரியன் கர்மாவை தாண்டி இருக்குமாமா?
இருக்காது.
இருக்காது இல்லையா? கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல ராகு கர்மா வந்துரும், சூரியன் கர்மா வந்துரும். இது உண்மைதான்? இது உண்மையா?
ஆமா.
ஓகே. அப்போ ராகு கர்மாவுக்கான வீடுகள் என்ன, ராகு கர்மாக்கான கிரகம் என்ன, ராகு கர்மாக்கான பாவம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சூரியன் கர்மாக்கான வீடு என்ன, சூரியன் கர்மாக்கான கிரகம் என்ன, சூரியன் கர்மாக்கான பாவம் என்ன, நட்சத்திரம் என்ன, இதை நம்ம பார்க்கணுமா?
கிரகம். ஆமா.
இந்த ரெண்டு கலவையாகத்தான் இந்த உலகத்துல எத்தனை லட்சம் எத்தனை கோடி திருவோண நட்சத்திரம் பிறந்தாலும் அவங்களுக்கு கணவன் மனைவி இதுக்குள்ளதான் அமைவாங்க. இது பேட்டர்ன்.
ஓகே.
இது புரியணும்னா முதல்ல அடிப்படையில ஜாதகம் பார்க்க தெரியணும். ஆடியன்ஸ்ல பல பேர் ஜோதிட ஆர்வலர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரியும். ஜாதகம்னாலே என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் கண்டதை மேட்ச் பண்ணிவிட்டு கமெண்ட்ல வந்து கதறக்கூடாது. அதுக்கு நம்ம முன்னாடி டிஸ்கிளைமர் போட்டுட்டோம்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ திருவோணம் நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் மனைவியுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் ஒன் லைன்ல நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வீடுமா, என்ன வீடு தெரியுங்களா? நம்ம பன்னெண்டு வீடு இருக்குல்ல, மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும். அந்த பன்னெண்டு வீட்டுல தனுசுன்னு ஒரு வீடு இருக்கா?
ஆமா.
மீனம்னு ஒரு வீடு இருக்கா? தனுசு வீடு, மீனம் வீடு. ஓகேங்களா? தனுசு ராகு கர்மாவை கொண்ட வீடு, மீனம் சூரியன் கர்மாவை கொண்ட வீடு. கரெக்டுங்களா? தனுசு வீடே லக்னமா அமையுதுமா? அப்படி இல்லை என்றால் மீன வீடு இருக்குல்ல, மீனம்ன்ற வீடு இருக்கு இல்லையா, அந்த மீனம் வீடே லக்னமா அமையுது.
ஓகே.
இது ஒரு காம்பினேஷன். இதுக்குள்ளேயே இன்னொரு காம்பினேஷன் இருக்குது. வேற ஏதாச்சும் சிம்ம லக்னமோ மிதுன லக்னமோ கடக லக்னமோ வேற எந்த லக்னம் விழுந்தாலும் அந்த வீட்டு லக்னாதிபதி போய் இந்த தனுசுலயோ மீனத்திலயோ அமர்ந்திருக்கிறது.
ஓகே.
இதாம்மா rule number one. First rule எழுதிக்கோங்க, ஓப்பனா எழுதிக்கோங்க. ஃப்ரீயா வந்து கிளாஸ் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? கிளாஸ்ல மட்டுமே சொல்லி கொடுக்குற சூட்சமத்தை இப்ப நான் வந்து ஓப்பனா வீடியோல சொல்றேன். தனுசு லக்னம் மீன லக்னம், அப்படி இல்லை என்றால் வேற எந்த லக்னம் விழுந்தாலும் அந்த லக்னாதிபதி போய் தனுசுலயோ மீனத்திலயோ அமர்ந்திருக்கிறது. இதாம்மா ரூல் நம்பர் ஒன்.
ராசி நட்சத்திரமும் இருக்கலாங்க.
என்னம்மா?
ராசி நட்சத்திரமும் எடுக்கலாம்.
இல்ல ராசி நட்சத்திரம் இல்ல. எப்படின்னா வேற ஏதாச்சும் லக்னம் விழுந்து, இப்ப கடக லக்னம் விழுந்தா அந்த வீட்டுக்கு லக்னாதிபதி யாரு? சந்திரன்.
ஆமா.
அவரு போய் தனுசுலயும் மீனத்திலயும் அமர்ந்தா அது ராசி ஆயிடும்ல.
ஆமா.
அதனால ஒண்ணு தனுசு லக்னம் மீன லக்னம், அப்படி இல்லை என்றால் வேற எந்த லக்னம் விழுந்தாலும் அந்த லக்னாதிபதி போய் தனுசுல மீனத்துல அமர்ந்திருக்கிறது. இது ரூல் நம்பர் ஒன்.
ஓகே.
ஓகேங்களா? ரூல் நம்பர் டூ, இந்த கிரக சேர்க்கை எல்லாம் இருக்கும்ல, லக்னத்துல என்னென்ன கிரகங்கள் எல்லாம் இருக்கும்ல, ஒன்பது கிரகத்துல சில கிரகங்கள் லக்னத்துல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லக்னத்திலேயே குரு இருக்கிறதுமா. நீங்க எந்த லக்னமா வேணா இருங்க, நீங்க மேஷ லக்னமா இருங்க, நீங்க மகர லக்னமா இருங்க, கும்ப லக்னமா இருங்க, விருச்சிக லக்னமா இருங்க, நீங்க எந்த லக்னமா வேணா இருங்க, உங்க லக்னத்திலேயே குரு இருக்கிறது.
ஓகே.
அப்படி இல்லை என்றால் லக்னத்திலேயே கேது இருப்பது. லக்னத்துல குரு, லக்னத்துல கேது. ஆஹ் அதுக்குள்ளேயே இன்னொரு ஆப்ஷன், லக்ன அதிபதி கூட குரு, குரு சேர்க்கை. லக்ன அதிபதி இப்போ ஒருத்தர் விருச்சிக லக்னம்னு வச்சுங்க, அப்ப லக்னாதிபதி யாரு? செவ்வாய் தானே.
செவ்வாய்.
செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருந்தா, பார்வை தொடர்பு இருந்தா குரு தொடர்பு வந்துருச்சுங்களா? செவ்வாயும் குருவும் தொடர்பு, செவ்வாயும் கேதுவும் தொடர்பு, சேர்க்கை பார்வை தொடர்பு.
ஓகே. அது லக்னாதிபதியோட.
ஓகேங்களா? ஆமா, லக்னாதிபதி கூட எய்தர் லக்னத்திலேயே குரு, லக்னத்திலேயே கேது, அப்படி இல்லை என்றால் லக்ன அதிபதி கூட குருவும் கேதுவும் சேர்க்கை தொடர்பு. இது வந்து ரூல் நம்பர் டூ ஆச்சுங்களா? அடுத்து ரூல் நம்பர் த்ரீ என்னன்னா ரொம்ப முக்கியம், பாவம்.
நம்ம லக்னம் எதுவோ அதுதானே ஒன்னாம் பாவம்.
ஆமா.
அதுல இருந்து பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குல்ல, பன்னிரெண்டு கட்டம் இருக்குல்ல. அந்த பன்னிரெண்டு கட்டத்துல ஒண்ணு ஒன்பது ஒண்ணு பன்னிரெண்டு, நல்லா கவனிங்க, ஒண்ணு ஒன்பது ஒண்ணு பன்னிரெண்டு. லக்னத்திலேயே ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி வீட்டுல லக்னாதிபதி, ஒன்பதாம் அதிபதி லக்னாதிபதியும் சேர்க்கை பார்வை. ஓகேங்களா? அப்படி இல்லை என்றால் ஒண்ணு பன்னெண்டு, லக்னாதிபதி பன்னெண்டுல பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துல, இல்ல லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்க்கை தொடர்பு, பார்வை தொடர்பு. இது பாவ சேர்க்கைமா. அடுத்து ரொம்ப முக்கியம் நட்சத்திரம். ஆஹ் ராகு கர்மா கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன?
பூசம், விசாகம், சதயம்,
பூசம், விசாகம், சதயம். ஓகேங்களா? அதே போல சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன?
அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம்.
அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள சம்பந்தப்பட்ட திருவோணம் நட்சத்திரத்தை திருமணம் செய்யக்கூடிய கணவன் அல்லது மனைவியினுடைய லக்னமோ ராசி நட்சத்திரமோ லக்னாதிபதி நின்ன நட்சத்திரமோ இந்த ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள சுத்தி சுத்தி இருக்கும்.
ஓகே.
இப்போ லக்ன புள்ளி ஒரு நட்சத்திரத்துல இருக்கும்ல, லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்துல இருக்கும்ல, அந்த மாதிரி ஒண்ணு வந்து லக்ன புள்ளி வந்து பூசத்துல, லக்னாதிபதி போய் ஆயில்யத்துல, லக்ன புள்ளி அனுஷத்துல, லக்னாதிபதி போய் விசாகத்துல, அந்த மாதிரி லக்னம் ராசி லக்னாதிபதி இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணு வந்து ராகு கர்மா கொண்ட நட்சத்திரத்துல, இன்னொன்னு சூரியன் கர்மா கொண்ட நட்சத்திரத்துல.
ஓகே.
ஓகேங்களா? இந்த நாலு ரூல்குள்ளதான் இந்த உலகத்துல இருபத்தி எட்டு கோடி மகர ராசி திருவோண நட்சத்திரம். ஒரு நீங்க ஒட்டுமொத்த எட்நூறு கோடி மக்கள் தொகைய இருபத்தி ஏழா பிரிச்சீங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு கோடி பேர் வந்துருவாங்களா?
ஆமா.
மகர ராசி திருவோண நட்சத்திரம் உலகம் முழுக்க எத்தனை கோடி பேர் இருப்பாங்க? இருபத்தஞ்சு முப்பது கோடி பேர் இருப்பாங்க. அதுல கல்யாணம் ஆகுறவங்க இருப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லாதவங்க இருப்பாங்க. யார் கல்யாணம் பண்ணாலும், நீங்க லவ் மேரேஜே பண்ணாலும், நீங்க அரேஞ்சு மேரேஜே பண்ணாலும், எப்பேற்பட்ட ஆளை திருமணம் செஞ்சாலும், நான் சொன்ன இந்த நான்கு காம்பினேஷன்ல குறைஞ்சது ரெண்டு காம்பினேஷனாவது அந்த ஜாதகத்தில் இருக்கவே செய்யும், இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அவர் உங்களுக்கு கணவன், அப்படி இருந்தாதான் நீங்க அவங்களுக்கு மனைவி. இப்போ என்ன சார் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க? இந்த நாலு ரூல்குள்ளதான் ஒண்ணு தனுசு மீன வீடு தான் உங்களுக்கு லக்னம் அமையும், லக்னாதிபதி போய் தனுசு வீட்டுல போய் உட்காரும், இல்லைன்னா லக்னத்துல குரு கேது சேர்க்கை இருக்கும், கிரக சேர்க்கை இருக்கும், ஒன்பது பன்னிரெண்டு பாவ சேர்க்கை இருக்கும், இந்த நட்சத்திர சேர்க்கை இருக்கும். இதுக்குள்ள நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு திருவோண நட்சத்திரம் ஒரு மகர ராசி நட்சத்திரம் கூட இதுல இருந்து மிஸ் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஆமா.
இந்த கேள்விக்கு லைவ் ப்ரூஃப் என்னன்னு தெரியுங்களா? ஏற்கனவே மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்து கல்யாணம் பண்ணிருப்பீங்களா, கல்யாணம் ஆயிருக்கும்ல, கல்யாணம் ஆயிட்டு முந்தி ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆளுங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இல்ல இப்ப ரீசெண்டா கல்யாணம் பண்ணிருப்பாங்க, கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிருக்கும்ல.
ஆமா.
அப்போ உங்க உங்க அத்தனை பேருடைய வீட்டுக்கார ஜாதகமும் நான் பார்த்தது கிடையாது. உங்க அத்தனை பேருடைய மனைவி, நீங்க ஆணா இருக்கும் பட்சத்துல உங்க மனைவி மனைவி ஜாதகம், மனைவி மாற ஜாதகம், அத்தனை பேரோட ஜாதகத்தையும் நான் பார்த்தது கிடையாது. கரெக்டுங்களா? ஆனா அந்த ஜாதகம் உங்க கையில இருக்கும்ல. இப்ப நான் சொன்ன இந்த விதியை வச்சு செக் பண்ணி பாருங்க, ஒரு ரூல் மிஸ் ஆச்சுன்னா என்ன வந்து கேளுங்க.
ஓகே.
ஏன் நான் வந்து இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னா, கிரகத்துக்கு சுழற்சி இருக்குமா ஜாதகத்துல? நட்சத்திரத்துக்கு சுழற்சி இருக்காமா?
கிடையாது.
நட்சத்திரத்துக்கு சுழற்சியே கிடையாது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம சுழற்சியே வைக்கல, கிரகத்துக்கு மட்டும்தான் நம்ம சுழற்சி வச்சிருக்கோம், சூரியன் உட்பட. ஓகேங்களா? சூரிய குடும்பமே நவருதுன்னு நம்ம பாக்குறோம். ஆனா பால் வீதியில நட்சத்திர மண்டலத்துக்கு சுழற்சிகள் இல்லை. அப்போ நீங்க என்ன மாதிரி ஆளு வேணும்னு எதிர்பார்த்தீங்கனாலும், எவ்வளவு பணக்காரர் வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கனாலும், எவ்வளவு அழகானவங்களா உங்களுடைய கணவன் மனைவி இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கனாலும், நீங்க எதிர்பார்த்தாலும் சரி, உங்களுக்கு தானா அமைஞ்சாலும் சரி, இந்த வரம்புக்குள்ளதான் உங்களுக்கு அமையும் அப்படின்றதுதான் விதி.
திருவோணம்ன்றது வெறும் ராசி நட்சத்திரம் மட்டும் இல்லை, லக்னம்.
இல்ல லக்ன புள்ளின்னு இல்ல, அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்போதைக்கு நீங்க வெறும் ராசி நட்சத்திர நட்சத்திரத்துக்கு மட்டும் எடுத்துக்கலாம் போதும்.
ஓகே, சூப்பர்.
மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல ஒரு ஆண் பிறகுறாங்க, மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறக்குறாங்க. ஓகேங்களா? அவங்க இப்ப திருமண வயது அடையறாங்க. வரன் வந்துட்டு இருக்கும்ல, நிறைய வரன் வந்துட்டு இருக்கும்ல. இப்ப வர்ற ஜாதகத்திலேயே நீங்க இந்த காம்பினேஷன் நீங்க செக் பண்ணுங்க. நிறைய மீன லக்ன ஜாதகம் வரும், நிறைய தனுசு லக்ன ஜாதகம் வரும், அல்லது லக்னாதிபதி போய் தனுசுலயும் மீனத்திலேயே அமர்ந்த ஜாதகம் வரும். அப்படி இல்லைன்னா லக்னத்திலேயே குரு, லக்னத்திலேயே கேது, லக்னாதிபதி கூட குரு கேது சேர்க்கை பெற்ற ஜாதகம் வரும். அப்படி மூணாவது ரூல் ஒண்ணு ஒன்பது ஒண்ணு பன்னெண்டு பாவ சேர்க்கை பெற்ற ஜாதகம் வரும். நட்சத்திரம் பூசம் விசாக சதயம் அஸ்வினி ஆயில்ய மனுஷன் புரட்டாதி ராகு கர்மா சூரியன் கர்மா கொண்ட நட்சத்திரத்தோட லக்னம் லக்னாதிபதி சாரம் பெற்ற ஜாதகங்கள் வரும். உங்களுக்கு சுத்தி சுத்தி வர ஜாதகங்கள் அப்படிதான் வரும்.
ஓகே,
இதுல ஒரு ரூல் மிஸ் ஆகாது. ஓகேங்களா? Okay, right. இப்போ இதுல இந்த மாதிரி நம்ம பல நட்சத்திரத்துக்கு நம்ம பேசலாம், ஆனா டீட்டெயிலா பேசணும் இல்லையா?
இப்போ அதை பத்தின உங்களுக்கு ஃபுல் கிளாரிஃபிகேஷன் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு கேட்டால் கிளாஸ் சேரலாங்களா? அதுக்கு என்ன டீடைல்ஸ்?
தாராளமா. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிலபஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கன்சல்டேஷன்ல நம்ம பேச முடியாது. ஏன்னா இது வந்து நோட்ஸ், இது வந்து சிலபஸ். இதை நீங்க ஒவ்வொன்றும் எடுத்து நோட்ஸ் எடுத்து நீங்க அப்ளை பண்ணணும் இல்லையா? சோ இந்த தகவல்லாம் நம்மளுடைய கிளாஸஸ்ல வரும், நம்மளுடைய திருமண கொடுப்பனை கிளாஸஸ்ல வரும், நம்மளுடைய தொழில் கொடுப்பனை அந்த சம்பந்தப்பட்ட கிளாஸ்ல என்ன மாதிரி கெரியர் சூஸ் பண்றதுன்னு வரும். திருமண கொடுப்பனை கிளாஸ்ல முதல் திருமணமாக இருந்தாலும் இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் அது எத்தனையாவது திருமணமாக இருந்தாலும் என்ன மாதிரி வரன் தேடுறது, என்ன ஃபீல்டுல வரன் தேடுறது, என்னென்ன ஜாதக பேட்டர்ன்ல இருந்து வரன் வரும் அப்படின்றது டீட்டெயில்டா வரும், டீட்டெயில்டா வரும். ஓகேங்களா? அதுவும் நம்மளுடைய அந்த வீடியோஸ் இருக்கு இல்லைங்களா, நூத்தி ஒரு வீடியோஸ் இருக்கு இல்லைங்களா, ஆயிரத்தி அறுநூறு ஆடியோஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல திருமண கொடுப்பனைக்குன்னே தனி செக்ஷன் இருக்கு. அதுல வந்து டீட்டெயிலா இருக்கும் கிளாஸ். யாருக்காச்சும் வேணும் அந்த பதிவுகள் வேணும், அந்த திருமண கொடுப்பனை சம்பந்தப்பட்ட கிளாஸும் சரி, ஃபுல் இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட எல்லா ஆடியோ பதிவுகளும் எல்லா வீடியோ பதிவுகளும் வேணும்னு யாராவது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா என்னுடைய WhatsApp number eight six zero eight zero triple seven eight one அந்த நம்பருக்கு தாராளமா நீங்க வந்து எஸ்எம்எஸ் அனுப்பலாம். இந்த மாதிரி ரெக்கார்ட் வீடியோ கிளாஸஸ் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஃபீஸ் நான் சொல்லிடுவேன். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸும் எடுத்து நான் அனுப்பிச்சிருவேன். இது ஒரு விஷயமாச்சுங்களா?
இதுலயே இது இல்லாம சார் எங்களுக்கு வந்து கிளாஸ் சேர்றதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா எங்களுக்கு வந்து நாங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கோம், சும்மா பொத்தாம் பொதுவா நாங்க தேடிட்டு இருக்கோம், குறிப்பிட்டு இன்னென்ன துறை ஃபீல்டுல இருந்து நாங்க தேடினா எங்களுக்கு நேரம் மிச்சமாகும், எங்களுக்கு டைம் மிச்சமாகும், டக்கு டக்குன்னு எங்களுக்கு வரன் முடியும், அதனால எங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் மட்டும் வேணும் அப்படின்னா திருமண கொடுப்பனை சார்ந்து உங்களுக்கு என்ன தகவல் கிடைக்கும்னா என்னென்ன துறை சார்ந்த படிப்பு, என்னென்ன துறை சார்ந்த உத்தியோகம், என்னென்ன துறை சார்ந்த தொழில், இந்த ஃபீல்டு ஃபீல்டுன்னு சொல்லுவாங்கல்லம்மா, என்ன துறை சார்ந்து வரன் தேடினா கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு துல்லியமாக அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கன்சல்டேஷன்ல கொடுக்கப்படும்.
ஓகேங்க.
ஓகேங்களா? சோ உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும்னா என்னென்ன ஃபீல்டுல இருந்து பொண்ணு மாப்பிள்ளை தேடலான்றது டீட்டெயிலாக சொல்ல முடியும். அதுக்கு நீங்க கன்சல்டேஷன் வேணும்னா கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டேஷன் வேணும் நீங்க வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி திருமணம் சார்ந்து வேணும்னு நீங்க டெக்ஸ்ட் பண்ணலாம். இல்ல சார் இது வந்து நான் நான் நீங்க சொன்ன ரூலை நான் நிறைய ஜாதகத்துல அப்ளை பண்ணியிருக்கேன், பர்ஃபெக்டா இருக்கு, எனக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி எனக்கு குடுப்பனை வேணும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எனக்கு என்ன மாதிரி தொழில இருந்து என்ன மாதிரி ஃபீல்ட்ல இருந்து அமைவாங்கன்ற ஒட்டுமொத்த டிஎன்ஏ பேட்டர்னும் எனக்கு வேணும்னா தாராளமா நீங்க நம்மளுடைய கிளாஸ்ல கலந்துக்கலாம்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.